ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, வலியோடும் வேதனையோடும் வாழக்கூடிய வாழ்க்கை இங்கு எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் அதனை மறைத்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அதனை கடந்து வந்து மறக்கவும் முயற்சி செய்கிறார்கள். உன் வாழ்க்கையில் அப்படி நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வரும்படி இன்று இரவோடு இரவாக உன் அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டால் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு நிச்சயமாக வந்துவிடும். அதற்காக தான் உன் அம்மா உன் இல்லத்தை தேடி நான் வந்து அமர்ந்து விட்டேன். என் செல்லமே, இனி நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு உன் வாழ்வில் நீ செய்யக்கூடிய தவறுகளையும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களின் காரணங்களையும் புரிந்து கொண்டு விட்டால் இனி தவறே நடக்காது. எல்லாம் இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிகழும்படி நான் செய்து காட்டுகிறேன். யாராவது ஒருவர் உன்னை குறை சொன்னால் அவர் சொன்ன விஷயம் சரிதானா என யோசித்துப்பார். அப்படியே அதை திருத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைத்தால் அதையே நீ பொக்கிஷமாக நினைத்து மாற்றிக்கொள்ளவும் முயற்சி செய். என்னால் முடியாது என யோசிக்காதே என் செல்லமே. உன் கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய உனது குறையை எப்போதும் நீ மாற்றிக்கொள்ள முயல்கிறாயோ அப்போதே உன் வாழ்வில் நீ வெற்றி பெற்று விடுவாய். என் தங்கமே, தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த நிலவு எப்படி அழகாக தெரிகிறதோ அதுபோலதான் இந்த உலகில் இருக்கக்கூடிய உறவுகளும். தூரமாக இருந்து பார்த்தால் எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் அருகில் சென்று பார்த்தால் தானே குறைகளும் குற்றமும் பெரிதாக தெரிகிறது. எல்லோரையும் தூரத்தில் வைத்துக்கொள், அன்பு கூட அளவோடு இருக்கட்டும் என நான் இதற்காக தான் சொல்கிறேன். கற்பனை வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எரிச்சல் உண்டாகிறது. எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொள்ள முயற்சி செய், நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உனக்கான விஷயங்களை நீ கனவு காண்பது என்பது நல்லதுதான். ஆனால் அந்த கனவை நினைவாக்குவதற்கு நீயும் சிறிது முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? இப்பொழுது நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்திதான் பாரேன். அடிக்கடி அக்கறையோடு விசாரிப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்தே போய்விடும். எங்கே நீ தன்னிடம் வந்து உதவி கேட்டு விடுவாயோ என எல்லோரும் ஒதுங்கி நிற்கத்தான் பார்ப்பார்கள். ஏனெனில் இப்பொழுது உள்ள மனிதர்கள் அப்படித்தானே இருக்கிறார்கள். என் தங்கமே, ஆம் என்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை நீ அனுப்ப வேண்டும். பத்து நண்பர்கள் சேர்ந்து உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடத்தை ஒரே ஒரு எதிரி சுலபமாக கற்றுக் கொடுத்து விடுவான். பத்து எதிரிகள் கற்றுத்தர வேண்டிய விஷயங்களை ஒரு நம்பிக்கை துரோகி உனக்கு கற்றுக் கொடுத்து விடுவான். ஆக உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் நண்பர்களாய் எதிரிகளா நம்பிக்கை துரோகிகளா என்பதை ஆராய்ந்து பார்த்து கொண்டு நீ பழகு. அதன் பிறகு அடையும் வருத்தத்தையும் வேதனையையும் என்னால் பார்க்க முடியாது என் செல்லமே. உன் மனதில் பலவீனத்தை நீ உணர ஆரம்பித்து விட்டால், மனதில் பலத்தை இழந்து விட்டால், உடலில் பலம் இருந்தாலும் கூட உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எக்காரணம் கொண்டும் மனபலத்தை இழந்து விடாமல் தைரியமாகவும் துணிவாகவும் இரு. எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நல்லதாக அமைத்து கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த நிலவிற்கு கூட அமாவாசை என்கின்ற ஒரு கருப்பு நாள் வருகிறது தானே. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை எம்மாத்திரம்? உனக்கும் துன்பமும் துயரமும் வந்துதான் தீரும். ஆனால் அதை கண்டும் கண்டுகொள்ளாமல் கடந்து வர பழகு. நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. அதே போல நான் உனக்கு கொடுக்க வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயத்தை வேறு எந்த மனிதராலும் உனக்கு தந்துவிட முடியாது. நான் உனக்கு நல்லதை தான் சொல்வேன், நல்லதுதான் செய்வேன். கெட்டது உன் அருகில் நெருங்க கூட விடமாட்டேன் என் செல்லமே. ஒரு சில விஷயங்களை நீ என்னிடம் கேட்டு கூட இன்னமும் நான் உனக்கு கொடுக்க மறுப்பதன் காரணம் இதுதான். அது உனக்கு சரியானது கிடையாது. அந்த விஷயம் இப்பொழுது உனக்கு சரியாக மாறுகிறதோ அப்பொழுதே அதை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. நடக்கும் எந்த விஷயத்தை பார்த்தும் நீ கவலைப்படாதே. தவறை மறந்து விடலாம், அது தெரியாமல் செய்தது. ஆனால் துரோகத்தை மன்னிக்கவே கூடாது தானே. ஏனென்றால் அவர்கள் திட்டம் போட்டுதானே உனக்கு துரோகம் செய்ய யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு கெட்டது செய்பவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம் என் செல்லமே. எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. நீ உண்மையாக இருப்பது என்பது உனது விருப்பம். ஆனால் எல்லோரும் உனக்கு உண்மையாக இருப்பார்கள் என நினைப்பது அறிவாளித்தனம் இல்லை அல்லவா? எல்லோரும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு, அவரவர்கள் எண்ணத்திற்கு, அவரவர்கள் கர்ம வினைக்கு ஏற்றாற் போலதான் அவர்களது செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். வலியும் வேதனையையும் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அவரவர் வாழ்வில் கஷ்டம் வரும்போது தானே உன்னுடைய வலி என்றால் எப்படி இருக்கும், மனதிற்குள் வேதனையையும் அழுத்தமும் எப்படி துன்பத்தை தரும் என்பதை உணர முடியும். அப்படி ஒரு கஷ்டத்தை உன் வாழ்வில் நான் கொண்டு வர விடமாட்டேன். யார் உனக்கு அதை செய்தாலும் அதை அவர்களுக்கே நான் திருப்பி செய்து விடுவேன். கலங்காதே என் தங்கமே. உன் வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் இன்று இரவோடு இரவாக சரி செய்து உனக்கான நல்ல விஷயத்தை நாளை விடியலிலேயே நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உன் இல்லத்தில் வந்து அமர்ந்துவிட்ட நான் செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். தங்கமே, எப்பொழுதும் உனக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக் கூடாது.
அதே போல உனக்கு கீழே உள்ளவர்களையும் உன்னை விட ஏழையாகவும் இருப்பவர்களையும் நீ ஏளனமாக நினைக்காதே என் செல்லமே. அது உனக்கு தலைகணத்தையும் ஆணவத்தையும் உண்டாக்கிவிடும். எந்த காரணத்திற்காகவும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் உன் மனதிற்குள் வருவதற்கு நீ ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அது வாழ்க்கையோ வேலையோ வசதி வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் சரி, யாரோடும் உன்னை ஒப்பிடாமல் நீ நீயாகவே இருந்தால் நிச்சயம் அந்த நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். உன் வாழ்வில் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களை எதிர்பார்க்க வேண்டும்? அறிவு என்பது படித்தால் மட்டும் வருவது கிடையாது. உனக்கு கிடைத்த அனுபவங்களையும் சூழ்நிலைகளையும் நீ தவறு செய்யும் போது ஏற்பட்ட அந்த புரிதலையும் வைத்துக்கொண்டு நீ வாழ ஆரம்பித்தால் மீண்டும் நீ தவறு செய்யவும் மாட்டாய். அனுபவத்தின் மூலமாக அதனை நீ கற்றுக்கொண்ட பாடங்களில் இருந்து எந்த தீமையும் உன் வாழ்வில் நிகழாது. அதன் மூலமாக உன் எதிர்காலத்தை நீ கட்டமைக்கலாம். என் தங்கமே, உன்னுடன் பழகக்கூடிய எல்லோரிடமும் நீ பாசத்தை பொழிந்து விடாதே. ஏனெனில் ஒரு நாள் அவர்களின் உண்மையான வேஷம் தெரியும் போது நீ வேதனைப்பட நேரிடும். மனிதர்களின் அழிவுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உயர்வுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு காரணம்தான் இருக்கும். அது உன்னுடைய உழைப்பாக தான் இருக்கும். உழைக்க யோசிக்காதே, முயற்சி செய்ய தயங்காதே. உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்து கொடுக்க வேண்டுமானால் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். என் செல்லமே, உன்னை கஷ்டத்திற்கு உள்ளாக்குகிற அத்தனை விஷயங்களையும் உனக்கு பிரச்சனைகளை தருகின்ற எல்லா காரியங்களையும் நான் சரி செய்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கையை போற்றி அனுபவித்து ரசித்து வாழ பழகு. நல்லதை செய்ய முயற்சி செய்தால் வாழ்வில் இருக்கும் இன்னல்கள் தொலைந்து போய் இன்பங்கள் வந்து சேரும். என் தங்கமே, நீ செய்யக்கூடிய கெட்ட விஷயங்களில் இருந்து உன்னை விடுவிப்பதற்காக தான் உன்னை தேடி நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். நீ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய பொருளை விட கொடுக்கக்கூடிய உனது மனம்தான் பெரிது என்று நினைப்பவள் உன் தாயானவள். மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனம் இருந்தாலே உனக்கு தேவையானதை நான் கொடுப்பேன் என் செல்லமே. ஆனால் அப்படி வரக்கூடிய அந்த நல்ல எண்ணமானது நான் உனக்கு நல்லது செய்வேன் என்று எதிர்பார்ப்பு இல்லாமல் யதார்த்தமாக உனக்குள் இருக்க வேண்டும். உதவியும் இரக்கமும் எல்லோர் மனதிலும் இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். நீ அடைந்த இன்பமும் துன்பங்களையும் மறந்துவிடு. இப்போது உன் வாழ்வில் என்ன நடக்க வேண்டுமோ என நீ ஆசைப்படுகிறாயோ அதையே உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுப்பேன். நல்லது நினைக்கும் உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக உனக்கான எல்லாவற்றையும் செய்து கொடுக்க உன் தாயானவள் நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.